காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நமக்கு என்று வைக்கப்படுகிற பெயர், அந்த பெயர்களுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய நுட்பமான சில ரகசியங்கள் அல்லது உண்மைகள், இவைகளை பற்றி பெரியவர் மூலமாக நாம் நுட்பமாக சிந்திக்கலாம். பெரியவருடைய வாழ்க்கையில தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் அவரை சந்தித்திருக்கிறார்கள். பெரியவரும் அவரோடு மனம் விட்டு பேசுவார். அந்த வகையில் ஒரு பிராமணர் தன்னுடைய பேரக்குழந்தையோடு பெரியவரை தரிசிக்க வருகிறார். வந்த இடத்தில் குழந்தையை பற்றி அவர் கேட்கிறார். இது யாரு என்று கேட்கிறார். என்னுடைய பேர குழந்தை பெரியவா என்று அவர் சொல்றார். உடனே அடுத்த நிமிடம் அவருடைய கவனம் அந்த பேரப்பிள்ளை மேல் திரும்புகிறது. திரும்பி, வா, உன் பேர் என்ன என்று கேட்கிறார். எப்பொழுதுமே உலக இயல்பே அதுதான். நாம் ஒருவரை அறிமுகப்படுத்தும் பொழுது பிள்ளைகளாக இருந்தால் நாம் அவர்களுடைய பெயரை கேட்போம். அதே போல அது யாராக இருந்தாலும் what is your name, உங்க பேர் என்ன, நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு நாம் விசாரிக்கிறது அப்படிங்கிறது பொதுவாக மனித இயல்பு. அந்த வகையில உன் பேர் என்ன அப்படின்னு கேட்ட உடனே அந்த பேர குழந்தை சுப்புனி அப்படி என்று சொன்னது. சுப்புனி அப்படின்னு கேட்ட மாத்திரத்துல நிமிர்ந்து பெரியவர் வந்து ஒரு பார்வை அந்த தாத்தாவை பார்த்தார். பார்த்துட்டு தாத்தாவுக்கு ஒரே பெருமை. அதாவது பெரியவர் பேரங்கிட்ட பேசுறார், பேரனும் தடுமாறாமல் அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டான் அப்படின்னு ஒரே பெருமை. கையை கட்டிக்கொண்டு அப்படியே பரவசத்தோடு தாத்தா பார்க்கிறார். உடனே பெரியவர் அந்த தாத்தாவை பார்த்து கேட்டார், ஆமா, பூஜா நாமகரணமே புண்ணியாவச்சன நாமகரணமே சுப்புடிதானா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதாவது எப்பொழுதுமே நமக்கு பேர் எப்போ வைப்பா அப்படின்னா, நாம் பிறந்து 10 தினங்கள், அந்த 10 தினங்கள் கழித்து 11வது நாள் தலைக்கு தண்ணி விடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. தாய்க்கும் பிள்ளைக்கும் தலைக்கு தண்ணீர் விடுவதன் மூலமாக பிறப்பு தீட்டு என்று சில விஷயங்கள் இருக்கிறது. அவைகளெல்லாம் நீங்கி ஒரு சுத்த நிலையை தொடங்குகிறோம். அந்த நிலையில் அதற்கு முன்பு வரை அந்த குழந்தை பெயர் இல்லாமல் அழைக்கப்படுகின்ற குழந்தை, உறவை மட்டும் சொல்லி அழைப்பவர்.
தாத்தா பாட்டி எனக்கு ஒரு பேரன் பேத்தி பிறந்திருக்கான் என்று சொல்லுவார்கள். தாய் தந்தை தனக்கு பிள்ளை பிறந்திருப்பதாக சொல்வார்கள். அத்தை மாமன்மார்கள் எல்லாம் தனக்கு மருமகன் பிறந்திருக்கிறான், மருமகள் பிறந்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். இப்படித்தான் சொல்லுவார்கள். பெயர் வைத்த பிறகுதான் அந்த பெயரை சொல்லி அழைக்கணும். பெயர் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியம். பெயர் அப்படிங்கிறது ஒரு சப்தம். சப்தத்தை தான் பெயர் அப்படின்னு சொல்லி நம்ம வைக்கிறோம். ஒரு முறை அந்த சப்தத்தை அந்த 11வது நாள் அந்த குழந்தை மீது பொருத்தி விட்டால் அதற்கு பிறகு அது இறப்புக்கு பிறகும் அந்த பெயரால் மட்டுமே சிந்திக்கப்படும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ எனக்கு சவுந்தரராஜன் அப்படின்னு 11வது நாள் என் தாய் தந்தையர்கள் பெயரிட்டார்கள். கிட்டத்தட்ட எனக்கு இப்பொழுது 67 வயது. இந்த 67 வருட காலமும் என்னை பார்ப்பவர்கள் சவுந்தரராஜன் என்றுதான் சப்தமிடுகிறார்கள். இதை நான் கொஞ்சம் நாகரிகமாக சவுந்தரராஜன் என்றுதான் என்னை அழைக்கிறார்கள் அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனால் எனக்கான சப்தம் எது அப்படின்னு கேட்டால் சவுந்தரராஜன். அதே போல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சப்தம். அந்த சப்தம் இப்பொழுது என்னோடு ஒட்டி கொண்டு விட்டது. நான் ஒருவேளை இறந்த பிறகு எப்படி அழைக்கப்படுவேன்? அப்பொழுது என் பேர் மாறிடுமா? கிடையாது. அப்பொழுதும் நான் அந்த பெயரில் தான் அழைக்கப்படுவேன். இப்பொழுது நான் என்னுடைய அப்பா, தாத்தா, பாட்டிகளுக்கு தர்ப்பணம் செய்கிறேன். நான் தர்ப்பணத்தின் போது எள்ளு தண்ணீர் விடுகிறேன். அவர்களுடைய பெயரை கூட நான் இப்பொழுது சொல்லி, அதாவது என்னுடைய 3ஆம் தலைமுறை தாத்தா, என் அப்பா, என் அப்பாவினுடைய அப்பா, அவருடைய அப்பா, இவர்கள் 3 பேர் பெயரையும்